Seeman naam tamilar வந்து பார்க்கும்போது a man with a difference and a party with a difference அப்படி தான் நம்ம பார்க்குறோம். எல்லார்த்தும் ஒரு 10ஓடு 1 11 ஒரு அரசியல் இவர் இயக்கிட்டு இருக்காரு, இல்லை ஒரு 10ஓடு 1 ஒரு கட்சியாக 11வது கட்சியாக naam tamilar இருக்குதுங்கிற மாதிரி பார்க்காம அதில் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை, ஒரு தீர்க்கமான அணுகுமுறையை கடைப்பிடிக்கிறவங்கள தான் நம்மளால் பார்க்க முடியுது. சீமானுடைய அணுகுமுறை என்னவா இருக்குன்னு நான் பார்க்குறேன்னா, வெறும் தேர்தல் நேரத்தில் மட்டும் போய் வாக்களிக்க கேட்காம நம்ம 365 நாளும் மக்களுக்காக பிரச்சனைக்காக போராடுவோம். அப்போ அதில் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்கிறீங்க, வாக்களிக்கட்டும். அதே மாதிரி ஒரு தேர்தல் சமயத்தில் போய் பிரச்சாரம் பண்ணாமல் போயிட போறாரு, கட்டாயம் பண்ணுவாங்க. ஒரு பொதுநல வாக்காளருங்கிறவங்க வந்து இன்னைக்கு போய் தேதியில் பேசுறதை வச்சு அவன் வந்து அடுத்த வருஷம் வரப்போகிற ஏப்ரல் மாதத்தில் போய் ஓட்டளிக்க போகிறான். அதை விட நீங்கள் இன்னைக்கு போய் அவனுக்காக ஒரு கூட நின்று இன்னைக்கு வந்து ஒரு போராட்டம் பண்ணுறீங்கன்னா அவனுக்கு அது வாழ்நாள் பூரா நீங்கள் அவன் கூட வந்து நின்று அவனுக்காக நீங்கள் போராடினது அவன் உயிர் போகிற வரைக்கும் அவனுக்கு ஞாபகம் இருக்கும். தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும்தான் வந்து இல்லை எங்களை பட்டியலை விட்டு நீங்கள் வெளியே நீக்குங்கன்னு நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அதை அந்த சமூகத்தை சார்ந்த அரசியலில் நிற்கக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கு வந்து அதுக்காக இருக்காங்களே ஒழிய வேறு கட்சியினர் யாராவது அதுக்காக போய் போராட்டம் பண்ணியிருக்காங்களான்னா இல்லை. இன்னைக்கு அது naam tamilar seeman வந்து முன்னெடுக்கிறது உண்மையிலுமே வரவேற்கக்கூடிய பார்வையாக தான் இருக்கு. இப்போ எந்த ஒரு சாதியை சார்ந்த மக்களும் 100க்கு 100% அந்த சாதி கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் இப்ப நம்மளே இப்ப பேசும்போது பாருங்க, அந்த சமூகத்தில் இல்லைன்னா கூட இவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியா அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு அதுக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கும் போது அந்த சமூகத்துல இருக்கிறவங்க அரசியல் கட்சியை சாராதவங்க இல்லை இருக்கக்கூடியவங்க அரசியல் கட்சிகளை பிடிக்காதவங்க சீமானை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அந்த
நிச்சயம். arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், naam tamilar 2026 தேர்தலில் அணுகிற முறை வந்து சற்று வித்தியாசமாகவே இருக்குது மற்ற கட்சிகளிலிருந்து பார்க்கும்போது. குறிப்பாக இப்போ வந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து ஆடு மாடுகள் மேய்க்கும் போராட்டம் நாளைய தினம் வந்து நடைபெற இருக்குது. இந்த விடயங்களெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவரோட அந்த முன்னெடுப்புகள்லாம் வந்து தேர்தல் காலத்தில் எதிரொலிக்குமா சார்?
இல்லை, seeman naam tamilar வந்து பார்க்கும்போது a man with a difference and a party with a difference அப்படி தான் நம்ம பார்க்குறோம். எல்லார்த்தும் ஒரு 10ஓடு 1 11 ஒரு அரசியல் இவர் இயக்கிட்டு இருக்காரு, இல்லை ஒரு 10ஓடு 1 ஒரு கட்சியாக 11வது கட்சியாக naam tamilar இருக்குதுங்கிற மாதிரி பார்க்காம அதில் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை, ஒரு தீர்க்கமான அணுகுமுறையை கடைப்பிடிக்கிறவங்கள தான் நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களும் அந்த வலு சேர்க்கிற அளவுக்கு தான் இருக்குது. எல்லாருமே அந்த தேர்தல் நேரம் வரும்போது மக்களை சந்திக்கிறோம், மக்களை போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிகளையும் படையெடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் எப்பயுமே களத்தில் நின்று மக்களுடைய பிரச்சனைக்காக ஒவ்வொரு வாக்கு வருதா வரலையாங்கிறத பற்றிலாம் கவலை இல்லாமல் 365 நாட்களும் களத்தில் இருந்து மக்களுடைய பிரச்சனைக்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக தான் அவங்கள நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் அவங்க வந்து வெறும் ஒரு தேர்தல் வருது, அந்த தேர்தலுக்காக ஒரு வாக்கு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் ஒரு சிந்தனையாக வச்சு செயல்படாமல் தொடர்ந்து அவங்க வைக்கக்கூடிய செய்யக்கூடிய போராட்டங்களில் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை பூராமே அவங்க முன்னெடுத்து போராடக்கூடியதாக இருக்காங்க. சமீபத்தில் நம்ம பார்த்த அவங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே ஒரு நல்லாவே வித்தியாசமாக இருக்குது. இது பல இடத்துல பேசுபடு பொருளாக மாறி இருக்கு. சீமான் கல் மரத்திலேயே ஏறி கல் இறக்குனதாகட்டும், அதுக்கப்புறம் பஞ்சமி நில போராட்டங்களா மீட்பு போராட்டங்களாகட்டும், அடுத்தது தமிழ்லேயே வந்து குடமுழுக்கு பண்ணணும் ஓதணும் அப்படிங்கிற அந்த போராட்டம், இப்போ ஆடு மாடுகளுக்கான அந்த மீட்டிங்கை நடத்தி அதில் வந்து ஆடு மாடுகளை கொண்டாந்து வச்சது, அதில் நம்மளே என்ன பேசியிருக்கிறோம்.
குடமுழக்கு
இது வந்து விமர்சனத்தை வந்து கிண்டல் பண்ணுறவங்களுக்கு கிண்டல் பண்ணுறாங்க, ஆனால் உள்ளார போய் அர்த்தம் பார்க்குறவங்களுக்கு 1008 அர்த்தம் நல்ல அர்த்தங்கள் அது கிடைக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு வித்தியாசமாக போராட்டங்களை செய்யக்கூடிய வகையில் வந்து இன்னைக்கு சீமான் அந்த வகையில் வந்து ஒரு வித்தியாசமான மனிதராக, வித்தியாசமான ஒரு அணுகுமுறை கொண்ட, வித்தியாசமான மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக நம்ம பொதுமக்களால் பார்க்கப்பட்டுக்கிட்டு வர்றாரு. இது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
குறிப்பாக சார், இப்போது இந்த மாதிரி போராட்டங்களை வந்து ஒரு புறம் வந்து எதிர்த்துட்டு வராங்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள்லாம் வந்து இப்பயே அவங்க பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணதை வந்து பார்க்க முடியுது. நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறாங்க, கூட்டங்கள் போட்டு அவங்களோட கருத்துக்களை வந்து பகிர ஆரம்பிச்சிருக்காங்கன்ற பட்சத்தில் அவங்க வந்து இன்னும் இன்வால்வ்டாக, அதாவது கிட்டத்தட்ட மக்கள் மனசை நெருங்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுதலை, இவரால் அந்த மாதிரி பண்ண முடியுமான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
இல்லை, இதில் வந்து எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அணுகுமுறை இருக்கும். சீமானுடைய அணுகுமுறை என்னவா இருக்குன்னு நான் பார்க்குறேன்னா, வெறும் தேர்தல் நேரத்தில் மட்டும் போய் வாக்களிக்க கேட்காம நம்ம 365 நாளும் மக்களுக்காக பிரச்சனைக்காக போராடுவோம். அப்போ அதில் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்கிறீங்க, வாக்களிக்கட்டும். அதே மாதிரி ஒரு தேர்தல் சமயத்தில் போய் பிரச்சாரம் பண்ணாமல் போயிட போறாரு, கட்டாயம் பண்ணுவாங்க. இப்போ இன்னும் வந்து அதாவது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப என்னென்னா மறதி ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து முந்தா நேற்று நடந்தது என்னன்னு நமக்கு ஞாபகம் இருக்காது. நேற்று நடந்ததை கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% தான் நம்மளால் ரீகலெக்ட் பண்ண முடியும். 100க்கு 100% நேற்று நடந்ததையே நம்மளால் ரீகலெக்ட் பண்ண முடியாது. இதுதான் வந்து மனிதனுடைய இயல்பாக இருக்கும்போது இன்னைக்கு எல்லாருமே போய் பார்க்குறாங்க பண்ணுறாங்கங்கும் போது இது கட்சியை கட்டமைக்கிறதுக்கு இதெல்லாம் பயன்படும். கட்சிகளை ஆக்டிவேட் பண்ணி மக்களை வந்து முடிக்க விடுறதுக்கு இதெல்லாம் பயன்படும். ஆனால் ஒரு பொதுநல வாக்காளருங்கிறவங்க வந்து இன்னைக்கு போய் தேதியில் பேசுறதை வச்சு அவன் வந்து அடுத்த வருஷம் வரப்போகிற ஏப்ரல் மாதத்தில் போய் ஓட்டளிக்க போகிறான்.
அதை விட நீங்கள் இன்னைக்கு போய் அவனுக்காக ஒரு கூட நின்று இன்னைக்கு வந்து ஒரு போராட்டம் பண்ணுறீங்கன்னா அவனுக்கு அது வாழ்நாள் பூரா நீங்கள் அவங்க கூட வந்து நின்று அவனுக்காக நீங்கள் போராடினது அவன் உயிர் போகிற வரைக்கும் அவனுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அணுகுமுறை இருக்கும். இப்போ எல்லா கட்சியும் போராடுவாங்க மக்களுக்காக, எல்லா கட்சியும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சீமான் அவர்களும் போராட்டமும் நடத்துறாரு, பிரச்சாரமும் பண்ணுவாங்க. இப்போ என்னைக்காவது சீமான் வந்து மீட்டிங் பேசாத நாள்னு ஏதாவது இருக்கா?
இல்லை,
எல்லா நாளும் பேசிக்கிட்டு தானே இருக்கிறாரு, எல்லா நேரத்திலையும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு தானே இருக்காங்க.
நிச்சயமா.
அப்படிதான் நான் பார்க்குறேன் நான் அது.
குறிப்பாக இப்போ வட தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பறையர் சமூக வாக்குகள் வந்து பெருமளவு திருமாவளவன் மூலமாக திமுக வந்து கன்சாலிடேட் ஆகிறத வந்து பார்க்க முடியுது. இப்போ தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்குகள் வந்து அங்கங்கே சிதறி போவதை வந்து பார்க்க முடியுது. இப்போ ஒரு சமுதாயத்துக்காக ஒருத்தர் வந்து பேசுகிறாருன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் வந்து அந்த தலைவர்களாக கன்சாலிடேட் ஆகிறது வந்து கடந்த காலங்களில் வந்து நம்ம பார்த்துருக்கோன்ற பட்சத்தில் இப்போ தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் வந்து அவங்க நெடுநாட்களாக கேட்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. அதை வந்து வேற எந்த கட்சியுமே இப்போ வந்து எடுக்காத சமயத்தில் வந்து naam tamizhar வந்து கையில் எடுக்கிறாங்கன்ற பட்சத்தில் அது நிச்சயமா தேர்தல் காலத்தில் எதிரொலிக்கும்னு சொல்லப்படுது. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து தங்களை பட்டியலினத்திலிருந்து நீங்கள் வெளியே எடுங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து கேட்குறதே வந்து எங்களை வந்து உள்ளார கொண்டு வாங்க, ஏன்னா வந்து ரிசர்வேஷன்லாம் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும், எங்களை வந்து நீங்கள் இப்போ ஏன்னா ஓபிசியாக இருந்த பல ஜாதியெல்லாம் வந்து இன்னைக்கு சாரி எஃப்சியாக இருந்த ஜாதியெல்லாம் பிசிக்கு வந்ததை பார்க்க முடியுது. இப்போ பிசியில் இருந்த கட்சியெல்லாம் நிறைய பேர் வந்து எம்பிசிக்கு போனதெல்லாம் பார்க்க முடியுது. அப்போது பல சமுதாயங்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, தான் பேசும்போது வெளியே வந்து பெருமை பேசினாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாதி சமய மதத்திலலாம் உடன்பாடு இல்லை. நான் பல நேர்காணல்கள் சொல்லியிருக்கேன். நான் வள்ளலாரனுடைய சுத்த சன்மார்க்க கொள்கையை பின்பற்றக்கூடிய ஆள். எனக்கு இப்போ அவர் வள்ளலார் சொல்கிற மாதிரி சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதி. ஸோ இதெல்லாம் பொய்ன்னு நினைக்கிறாள். பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய இதை வச்சு நீங்கள் அந்த இப்போ இருக்கக்கூடிய இதை வச்சு பார்த்து பேசும்போது எல்லாத்துக்குமே என்னன்னாக்கா, ஒவ்வொருத்தரும் பேசும்போது வெளியே வந்து சாதி பெருமை பேசுவான். ஆனால் இந்த ரிசர்வேஷனுங்கிறது ஒன்றை பலனை அனுபவிக்கிறதுக்காக எங்களை வந்து எஃப்சிலேருந்து பிசியில் கொண்டு வாங்க, பிசியிலேருந்து எம்பிசிக்கு கொண்டு வாங்க, எங்களை ஒன்றும் பட்டியலுக்கு கொண்டு போங்கன்னு இப்படி பேக்வேர்டாக வர்றதை தான் நம்ம பார்த்துருக்கோமே ஒழிய, தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும்தான் வந்து இல்லை எங்களை பட்டியலை விட்டு நீங்கள் வெளியே நீக்குங்கன்னு நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அதை அந்த சமூகத்தை சார்ந்த அரசியலில் நிற்கக்கூடிய ஆட்கள் தான் இன்னைக்கு வந்து அதுக்காக இருக்காங்களே ஒழிய, வேறு கட்சியினர் யாராவது அதுக்காக போய் போராட்டம் பண்ணியிருக்காங்களான்னா இல்லை. இன்னைக்கு அது naam tamizhar seeman வந்து முன்னெடுக்கிறது உண்மையிலுமே வரவேற்கக்கூடிய பார்வையாக தான் இருக்கு. இப்போ எந்த ஒரு சாதியை சார்ந்த மக்களும் 100க்கு 100% அந்த சாதி கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு வன்னியர் சமூகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல 100க்கு 100 வன்னியர் சமூகம் வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிச்சிருவாங்களா?
சரி, மாட்டாங்க.
இல்லை. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க வந்து இன்னைக்கு பொது மக்களுடைய கட்சின்னு சொல்றாங்க, இருந்தாலும் அவங்க மேல இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது அவங்க பறையர் இன சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சி. அதனுடைய அடிப்படையில் தான் நீங்க கேள்வியும் வச்சிங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு
இல்லை சார், திமுகவே அதை அதிபதி தான் சார் அவங்கள சேர்த்து வச்சிருக்கு. நான் அதை கேள்வி தான் சொல்றேன்.
இல்லை, அது அது அப்படி அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு அந்த சமூகத்தை சார்ந்த அத்தனை பேரும் இன்னைக்கு விசிகாக மட்டும்தான் வாக்களிக்கிறாங்களா?
நிச்சயமா இல்லை.
அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள்ங்கிறவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இன்னைக்கு வந்து அந்த சாதியில் இருக்கக்கூடிய கட்சி ஜான் பாண்டியனுக்கோ இல்லை வந்து கிருஷ்ணசாமிக்கோ அவங்களுக்கு தான் வாக்களிக்க போகிறாங்களா?
ஜான் பாண்டியனையும் மாட்டாங்க.
அப்போது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு சாதி அமைப்பில் தான் இன்னைக்கு கட்சிகளே இயங்கிட்டு இருக்குது. எந்த தொகுதியில் எந்த சாதிக்காரங்க அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த சாதிக்காரங்க தான் கட்சி நிர்வாகியாக போடுறாங்க. எந்த மாவட்டத்தில் எந்த சாதிக்காரன் ஜாஸ்தியோ அவன் தான் மாவட்ட செயலாளர். எந்த தொகுதியில் எந்த சாதிக்காரன் அதிகமாக இருக்கானோ அவன் தான் அந்த தொகுதியினுடைய வேட்பாளர். அப்போ இந்த மாதிரி நீங்கள் வச்சு எல்லா கட்சியும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், இன்னைக்கு வரக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது ரெண்டு பேருமே நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கவுண்டர் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில் போயிட்டு அங்கே நிற்க வச்சக்கூடிய வேட்பாளர் பார்த்தீங்கன்னா அத்தனை கட்சிக்காரனும் அதே கவுண்டரை தான் நிறுத்துறான். அப்போ அந்த சாதிக்காரன் வந்து சாதியை மட்டும் போய் எப்படி பார்த்து போட முடியும்? அப்போது இதை வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்த கட்சிக்கு மட்டுமே 100க்கு 100% வாக்கு அளிப்பாங்கங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்கப்படாத ஒன்று, எந்த காலத்திலையும் அது நடக்கவும் முடியாத ஒன்று. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்கள் இப்போ நம்மளே இப்போ பேசும்போது பாருங்க, அந்த சமூகத்தில் இல்லைன்னா கூட இவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியாக அதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அதுக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்கும் போது அந்த சமூகத்தில் இருக்கிறவங்க அரசியல் கட்சியை சாராதவங்க இல்லை இருக்கக்கூடியவங்க அரசியல் கட்சிகளை பிடிக்காதவங்க சீமானை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வாக்குகள் வந்து சீமானுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா. ஆனால் சார், இந்த பட்டியலின வாக்குகள்ன்றது வந்து மிக முக்கியமான ஒரு முடிவை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்காங்கன்ற பட்சத்தில் அந்த மாதிரி வாக்குகள் வந்து நாம் தமிழர் பக்கம் வந்து கன்சாலிடேட் ஆகிறது திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா அமையல சார். ஏன்னா அவங்க தான் வந்து பட்டியலினத்துக்கான காவலன் அப்படிலாம் வந்து காலங்காலமாக சொல்லிட்டு வராங்க.
இல்லை அதெல்லாம் அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அவங்க தான் பட்டியலினத்துக்கு காவலர்னா ஏன் திருமாவளவன் அவர்கள் வந்து புலம்பு புலம்புன்னு புலம்புறாரு? எங்களால் வந்து கொடியே ஏற்ற முடியல, நீதிமன்றம் வந்து எல்லா கட்சிக்காரங்களுடைய கொடியும் அகற்றுங்கன்னு தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் கூட முதல்ல வந்து எங்கள் கொடியை தானே தூக்குறாங்க. நாங்கள் போய் எங்கேயும் கொடி திறக்க முடியல, ஆஃபீஸ் திறக்க முடியல, எங்களுக்கு மேலே அடக்குமுறை எவ்வளோ. எங்கேயாவது திருமாவளவன் அவர்கள் மேடை ஏறி போலீஸை திட்டாமல் இறங்கியிருக்காரா?
இல்லை,
வசைபாடாமல் இறங்கியிருக்காரா? எங்கள் சமூகத்து மேலே எவ்வளோ அடக்குமுறையை வந்து இந்த காவல்துறை செய்யுதுன்னு பேசாமல் இறங்கின மீட்டிங் ஏதாவது இருக்கா? ஆனால் இதை செய்யறது யார்? இன்னைக்கு போலீஸ், இன்னைக்கு யார் ஆளுங்கட்சி?
திமுக.
இன்னைக்கு போலீஸ் துறையை கண்காணிக்கிறது யாரு? அமைச்சர் யாரு?
முதல்வர்.
எங்கேயாவது வந்து இதை கேள்வியாக வச்சிருக்காரா?
இல்லை.
காவல்துறையோடு நிறுத்திடுவார். அதுக்கு மேலே இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் மேலே என்னைக்காவது வந்து அவர் விமர்சனங்களை வச்சிருக்காரா? ஸோ அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடியதை அந்த பட்டியலின சமூகத்தை சார்ந்த மக்களும் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க. இன்னைக்கு பொதுவெளியிலேயே இந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் நடவடிக்கையை வந்து யார் யாரெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பயங்கர அதீத ஆதரவாக இருந்த அந்த சமூகத்தை சார்ந்த சில நண்பர்களே இன்னைக்கு வந்து அவங்க சமூக வலைதளங்களில் வந்து அவரையே விமர்சித்து நிறைய பேர் எழுதுறதை நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? என்ன காரணம்? திமுகவில் நீங்க ஆட்சி பண்றாங்க, அவங்களோட நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, அப்போ கூட நம்ம சமூகத்தின் மேல இவ்வளோ பெரிய அடக்குமுறை நடக்கும்போது இதை கூட நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ஆளுங்கட்சியில கூட்டணியிலிருந்து என்ன பிரயோஜனம்? அப்போ நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, திமுக தான் வந்து இந்த பட்டியலின மக்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாவலராக இருக்கார்கள்னா எப்படி நம்புறது? அதை எங்க இருக்காங்க?
இருக்காங்கல்ல சார், இருக்கிறதா சொல்கிறாங்க, திமுக தான் சொல்லுது.
அதை தான் கேட்கிறேன். யார் சொல்றா? இப்போ இது இந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதுல இல்லை, நம்ம தளபதி படத்துல தான் வந்துட்டு ரஜினிகாந்த் வந்து சொல்லுவார், இல்லை தேவா பொழைச்சிக்குவான் அப்படின்பாரு.
அவர் ரொம்ப நல்லவர்.
யார் சொன்னா? இல்லை தேவாவே சொன்னார் அப்படின்பாங்க. அந்த மாதிரி திமுக நாங்கள் தான் வந்து பாதுகாவலர் எஸ்சி எஸ்டிக்கு அவங்க சொல்லிக்க வேண்டிதான். தகவல்கள் அப்படி இருக்கா? இன்னைக்கு பாராளுமன்றத்திலே வந்து இந்த ஒரு ஒரு பட்டியலிடுறாங்க. அவங்க என்ன பட்டியலிடுறாங்கன்னா, இப்போ ரோட்லலாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிடென்ட் ப்ரோன் ஏரியான்னு போடுவாங்க. விபத்து நடக்கும் பகுதி, விபத்து நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புள்ள பகுதி, கவனமாக போங்கன்னு நம்ம ரோட்டில் போகும்போது பூரா ஆக்சிடென்ட் ப்ரோன் ஏரியான்னு போட்டிருப்பாங்க, விபத்து பகுதின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இந்தியாவில் வந்து எஸ்சி எஸ்டி மேலே அட்ராசிட்டி நடக்கிறது, அடக்குமுறை நடக்கிறதுக்கு வாய்ப்புள்ள இடங்கள் எது எது அப்படிங்கும்போது அதில் வந்து ஒரு 16-18 மாநிலங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதில் எந்தெந்த மாவட்டங்கள், எந்தெந்த ஊர், எந்தெந்த கிராமங்கள் வந்து இந்த மாதிரி பட்டியலின சமூகத்து மேலே அடக்குமுறையை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடியதுன்னு அவங்க பட்டியலிடுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இதை வந்து அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ பாராளுமன்றத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அதில் போடுவாங்க. அதில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்குது?
38.
38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டங்களில் 37 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 345 கிராமங்கள் prone for atrocity against SC எஸ்டின்னு declare ஆயிருக்கு.
ஒன்று மொத்தம் மிஸ் ஆகிருக்கு.
ஒன்று மட்டும் மிஸ் ஆயிருக்கு. அப்போ நீங்க சொல்லுங்க, இதை வந்து இந்த திமுக இந்த அளவுக்கு நாங்க தான் இந்த தமிழ்நாட்டையே கட்டி காப்பாத்தோம்னா இது ஏன் நடக்குது? அப்ப இது வந்து எங்க வந்து இன்னைக்கு பட்டியலின சமூகத்துக்கு அவங்க வந்து நாங்க தான் காவலர்னு சொல்றதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? அப்படி இருந்தா ஏன் வந்து இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் இந்த அளவுக்கு புலம்புறாரு? ஏன் வந்து அந்த கட்சியை சார்ந்தவங்களே பல இடத்துல அவங்களுடைய கருத்துக்களை வந்து எதிர்கருத்துக்களை அவங்களுடைய ஏக்கங்களை வெளிப்படுத்திக்கிட்டு வராங்க?
புலம்பி என்ன சார் பிரயோஜனம்? வெளியே வரணும்ல சார்.
அது அவங்களுடைய சில அரசியல் நிர்பந்தங்கள், அரசியல் காரணங்கள். நமக்கும் இந்த விமர்சனங்கள் உண்டு. அப்ப திருமாவளவன் அவர்கள் சொல்றது என்னன்னாக்கா, இப்படியெல்லாம் பேசுவாங்க, என்னன்னா நம்ம மேல நல்லது இருக்கிற மாதிரி காமிப்பாங்க, ஆனா இதெல்லாம் எதுக்குன்னா கூட்டணியை உடைக்கிறதுக்காக கடைசியில் அங்க போய் முடிச்சிருவார்.
இப்படியும் பேசுவார், அப்படியும் பேசுவார்.
அப்போ நீங்க தான் சொல்றீங்க. இப்ப நீங்க பேசலாம்னு இதை யாராவது கேட்க போறோமா? நீங்க தான் எல்லா இடத்துலையும் சொல்றீங்க காவல்துறை வந்து நம்ம மேல பெரிய அடக்குமுறையை நடத்துது, சனாதனம் பயங்கரமா. கடைசியில் எல்லாமே தூக்கி என்ன பண்ணுவார்னா பாலை தூக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல போட்டுருவார்,
ஆனால் ஆட்சியில் இருக்கிறது இங்கே திமுக.
சனாதன எதிர்ப்புன்னு பாரு. நான் கேட்கறது இன்னைக்கு சனாதனம்னா என்ன? பிறப்பால ஒருத்தவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அதைத்தான் நீங்க எதிர்க்கிறீங்க. பிறப்பாலேயே ஒருத்தனுக்கு வந்து ஒரு அனுகூலம் கிடைக்கிறத எதிர்க்கிறீங்க, ரைட்டு, இது ஏற்புடையதுதான். இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஸ்டேஜ் ஏறினாவே அவர் என்னன்னு பேசுறாரு, தான் யாருன்னு எப்படி அடையாளப்படுத்திக்கிறாரு?
ஸ்டாலின் மகன் ஒரு முத்துவேல் கருணாநிதியோட பேரன் மாதிரி.
கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன் முத்துவேல் ஸ்டாலின், கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன் எப்போ துணை முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் கூட, இன்னைக்கு துணை முதல்வர் ஆகி ஒரு ஸ்டேஜ் ஏறினதுக்கு அப்புறம் கூட தான் யாருன்னு வந்து சொல்லி அவருக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லாம என் தாத்தா யாரு தெரியுமா, என் அப்பா யாருன்னு தெரியுமான்னு சொல்றாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அவருக்கு பேரனா பிறந்தனாலேயே இவருக்கு மகனா பிறந்தனாலேயே இன்னைக்கு துணை முதல்வர் ஆயிருக்காரு. இதை விட பெரிய சனாதனம் இன்னைக்கு என்ன இருக்கு? அப்ப இந்த சனாதனத்தை திருமாவளவன் அவர்கள் எதிர்க்க வேண்டாமா? எங்கேயோ இருக்கிற சனாதனத்தை நான் எதிர்க்கிறேன்றீங்க, பக்கத்துல சீட்ல சனாதனம் வந்து பெரிய படம் போட்டு உட்கார்ந்து இருக்குது, அவ்வளவு பெருசா உட்கார்ந்துருக்கு. அந்த சனாதனம்லாம் ஏன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது? அப்போ உங்களுக்கு உண்மையாலுமே சனாதன எதிர்ப்பா இல்ல அரசியல் காரணங்களுக்காக யாரையோ ஒருத்தர் எதிர்க்கிறீங்களா? அப்ப இந்த கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம அவர் மேல எனக்கு மரியாதை உண்டு, பட் யாரா இருந்தாலும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது இல்லையா?
நிச்சயமா.
அப்ப இந்த விமர்சனத்தை நம்ம அவர் மேல வைக்க வேண்டியதான். என்னைக்காவது இது வரைக்கும் கேட்டிருக்காரு? அது இன்னைக்கு திமுகவில் என்னைக்கு வந்து ஒரு அரசியலுக்குள்ளார வர்றார் உதயநிதி ஸ்டாலின்? 2019க்குள்ளார வர்றார். 21ல எம்எல்ஏ ஆகிறார். முதல்ல என்ன சொல்லுவாங்க, அரசியலுக்கு வருவீங்களா? இல்லை இல்லை நாங்களாம் வரமாட்டோம். வந்தாங்க. எம்எல்ஏ ஆவீங்களா? ஐயோ நாங்களாம் ஆக மாட்டோம். ஆனாங்க. மினிஸ்டர் ஆவீங்களா? ஐயோ அதெல்லாம் நாங்கள் ஆக மாட்டோம். 2023 மினிஸ்டர் ஆனீங்க. துணை முதலமைச்சர், ஐயோ அதெல்லாம் நாங்கள் ஆக மாட்டோம். 2024 துணை முதலமைச்சர்.
24ல
அப்போ 19ல நுழைஞ்சு 24ல துணை முதலமைச்சர் ஆன மாதிரி யாராவது இன்னைக்கு வரைக்கும் திமுக ஆயிருக்காங்களா?
இல்லை.
ஏதாவது ஒரு பிரசிடென்ட்ஸ் இருக்கா? நடந்த உதாரணங்கள் இருக்கா? அப்ப இது இத்தனை அனுகூலங்களும் இத்தனை பலன்களும் இத்தனை பாக்கியங்களும் உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடைச்சது எதனால? அவர் என்ன அரசியல் ஞானியா? திராவிட கொள்கையினுடைய விஞ்ஞானியா அவரு?
ஸ்டாலின் அவர்கள்
என்ன காரணம் அவருக்கு கிடைச்சது இது?
முதல்வரோட மகன்,
முதல்வரோட மகன், முன்னாள் முதல்வருடைய பேரன்.
பேரன்.
இது சனாதனம் இல்லையா சரண்ராஜ்? இந்த சனாதனத்தை எதிர்க்க வேண்டாமா அவரு?
சரி, அவர் அந்த சனாதனத்தை எதுக்குறாருன்னா இந்த சனாதனத்தை எடுத்துதான்.
எதிர்த்து தான் ஆகணும். சனாதனங்கிறது என்னங்க? பிறப்பால ஒருத்தனுக்கு அனுகூலம் கிடைக்கிறது, பிறப்பால ஒருத்தன் ஏற்றத்தாழ்வை பார்க்கறதான சனாதனம். அப்ப இவ்வளோ ஏற்றங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து அந்த பிறப்புனால மட்டும்தானே இவருக்கு கிடைச்சிருக்குது. வேற ஏதாவது காரணத்துக்காக கிடைச்சிருக்கா?
கட்சியில உழைச்சிருந்தா கூட பரவாயில்ல.
கட்சியில் எத்தனை வருஷம் உழைச்சாரு, எத்தனை போராட்டம் பண்ணாரு, எத்தனை ஜெயிலுக்கு போனாரு? இவர் பண்ண ஒரே பெரிய போராட்டம் எய்ம்ஸ்க்கு வச்சிருந்த ஒரு செங்கலை தூக்கிட்டு வந்ததுதான். வேற என்ன இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாரு அவர்? அப்ப இதெல்லாம் சனாதனம் இல்லையே? இந்த சனாதனத்தை நீங்க எதிர்க்க வேண்டாமா? அப்ப இந்த விமர்சனத்தை, அப்ப உங்களுடைய சனாதன எதிர்ப்புங்கிறது இரட்டை நிலைப்பாடு கொண்ட சனாதன எதிர்ப்பா? அப்ப இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடு வெளிப்பட வெளிப்பட மக்கள் வந்து பக்கம் மாறிடுவாங்க. யாருக்குமே யாரும் பர்மனன்ட் ஓட் பேங்க் கிடையாது. நேத்து வரைக்கும் யாருக்கிட்டயோ இருந்தது, இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு வேற யாருக்கோ போகும். இதுதான் ஓட் பேங்க் சர்க்குலேஷன். யாருக்கும் பர்மனன்ட் ஓட் பேங்க்குன்னு கிடையாது.
ஸோ அதையெல்லாம் அவங்க கவனிச்சு பார்த்து அரசியல் செய்யணும். இல்லைன்னா காலம் அவங்களுக்கு பதில் சொல்லும்.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போது நாம் தமிழர் கட்சி வந்து கிட்டத்தட்ட 170 வேட்பாளர்கள்கிட்ட அறிவிச்சிட்டாங்க. 2026 தேர்தலில் தனித்து தான் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் சீமான் வந்து சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் பேரலாக இன்னொரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் ஊடகங்களில் வந்து நடக்கிறத வந்து பார்க்க முடியுது. நாம் தமிழர் என்டிஏ கூட்டணியில் வந்து நிச்சயம் வந்து இடம் பெறுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பரவலாக பல பேர் வந்து பேசிட்டு வராங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன் அந்த ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சீமான் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறது தான், நான் தனிச்சு தான் பயணிப்பேன், என்னுடைய சண்டை தனிச்ச சண்டை தான் இது. நான் வந்து ஆட்சி மாற்றத்துக்காக மட்டும் நான் வரல, இது வந்து அரசியல் மாற்றத்துக்காக நான் வந்திருக்கேன். நான் வந்து இருக்கிற கட்டடத்துக்கு வந்து வெள்ளை அடிக்க வந்தவன் இல்லை, இருக்கிற கட்டடமே சரியில்லை, அதை இடித்து புதுசாக கட்டடம் கட்டணும்னு வர்றவன். அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி போய் கூட்டு சேர்றதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அங்கே போய் நம்ம என்ன பண்ண முடியும்? 5 சீட்டு 10 சீட்டு 20 சீட்டு ஜெயிக்கலாம், ஜெயிச்சு என்ன பண்ணுறது? இப்போ இது மாதிரி ஜெயிச்சு எங்கே போகிறோம் என்ன பண்ணாங்கங்கிற இத்தனை விளக்கங்கள் பக்கம் பக்கமாக விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி அவர் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போவாராங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் 100க்கு 99.99% வாய்ப்பில்லை. அவர் இது வரைக்கும் செஞ்ச அரசியலை வச்சு பார்க்கும்போது, ஏன்னா 100%ங்கிறது எதையுமே நம்ம யூகிக்க முடியாது, நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை. ஆனால் 99.99% அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவர் வந்து இன்னைக்கு நம்மளே வந்து ஆரம்பத்துலேருந்தே நான் வச்சுட்டு இருந்த ஒரு பார்வை என்ன வச்சுட்டு இருந்தேன்னா, இன்னைக்கு நீங்களும் வந்து ஆட்சி கட்சி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மாற்றாதான் நீங்கள் உங்களோட அரசியல் வச்சுட்டு இருக்கீங்க. விஜய் அவர்களும் இன்னைக்கு அந்த மாதிரி வராரு, நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கலாம்ல. ஏன்னா இவரும் தமிழ் தேசியம்னு சொல்றாரு, வேற யாரும் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுறதில்ல. தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்றாரு, உங்களுக்கு ரெண்டு கண்ணுமே தமிழ் தேசியம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கூட்டணி இன்னைக்கு என்டிஏ கூட போய் கூட்டணி சேரலாங்கும் போது ஏன் விஜய் கூட சேரக்கூடாது?
அவர் இந்தியா கூட சேர்றேன்னு சொல்லி சார்.
இல்லை இல்லை, நீங்கள் அந்த கேட்ட கேள்விக்காக சொல்றேன். அப்ப ஏன் என்டிஏக்குள்ளார போக மாட்டாருங்கிறதுக்காக நான் விளக்கிட்டு இருக்கேன் பேத. அப்ப இன்னைக்கு அப்படி போய் என்டிஏ கூட போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் அவர் விஜய் கூட அவர் வந்து இன்னைக்கு போயிடலாமே, அலையன்ஸ் பண்ணலாமே அவங்க ரெண்டு பேருமே. அதை வந்து 2024 தேர்தலுக்கு அப்புறமே கூட அவர் பல நேர்காணல்களில் சீமானே வெளிப்படுத்தியிருக்காரு. இது கூட்டணி வைக்கிறோன்னா தம்பி கூட கூட வைக்கலாம், வேற யார் கூட போய் வைக்க முடியுது? எல்லாருமே வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, புதுசாக வர்றது அவர் மட்டும்தான், அவர் மேலே தான் எந்த குற்றச்சாட்டு இல்லை, வேணா அவர் கூட வேணா வைக்கலான்னு இது பல சந்தர்ப்பங்களை சீமான் பேசினது தானே. அப்போ ஆனால் சீமான் அவர்கள் இன்னைக்கு விஜய் கூடயே வந்து ஏன் கூட்டணி போக மாட்டாரு? ஏன்னா அவர் வந்து திராவிடத்தையும் சொல்றாரு, முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் அவர் பேசலைங்கிற ஒரு வருத்தமும் கோபமும் சீமானுக்கு இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்க பட்சத்தில் இன்னைக்கு ஒரு புதுசாக வந்திருக்கக்கூடிய எந்த விதமான எந்த ஆட்சியும் கொடுக்காம ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருக்குதா விஜய் மேல?
இல்லை.
ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவர் கூடயே கூட்டணி போகாத சீமான் எப்படி என்டிஏ கூட்டணிக்குள்ளார போயிடுவார்னு நீங்க நினைக்கிறீங்க? அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
சரி. ஆனால் இப்போது என்டிஏல இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன்
ஏன்னா இன்னைக்கு விஜய் கூட எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இன்னைக்கு விஜய் கூட ஒரு கூட்டணி வச்சா கூட சீமானை விமர்சிக்க முடியாது.
நிச்சயமா
சரி, புதுசாக வந்திருக்காங்க, புதுசாக ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக வந்து எப்படி வந்து அண்ணா திமுக திமுக இருக்கோ, இன்னைக்கு வந்து டிவிகேவும் என்டிகேவும் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு முயற்சிக்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து ஒரு மாற்று அரசியலை கொண்டு வராங்க. இதை வந்து பொதுமக்கள் யாரும் விமர்சிக்க முடியாது. ஆனால் இதே சீமான் என்டிஏக்குள்ளார போனார்னா விமர்சனத்துக்குள்ளாவாரா ஆக மாட்டாரா?
நிச்சயமா.
அப்ப இந்த மாதிரி ஒரு கூட்டணியவே சீமான் வேண்டான்னு சொல்லும் போது அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ளார போறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற நான்.
ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து வெளிப்படையாக பேசுகிறாரு, இது மாதிரி சீமான் அவர்கள் வந்து இடம் பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி அவர்கள் ஓப்பனாக 2 டைம் வந்து எங்களுக்குள்ள இணையணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு வராங்க. இதெல்லாம் அவங்க ஏன் சார் வெளிக்கொணர்றாங்க? ஒருவேளை இவங்களும் நம்ம கூட தான் சேர்ந்து பயணிப்பாங்க எதிர்காலத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காகவா எப்படி சார்?
இல்லை, அவங்க நெரட்டிவ் இல்லை. அவங்க ஏற்கனவே ஆரம்பத்துலேருந்தே அவங்க சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, யார் யாருக்கெல்லாம் திமுகவை ஆட்சி கட்டில விட்டு அகற்றணும்னு உங்களுக்கு எண்ணமோ நோக்கமோ இருக்கோ அவங்க பூரா எங்களோட சேர்ந்து பயணிங்க. அவங்க திமுகவும் அதே, அண்ணா திமுகவும் அதே தான் சொல்லுது, பாரதிய ஜனதாவும் அதே தான் சொல்லுது.
இல்லை இப்போ அவங்க அந்த இல்லை சார், அவங்க இப்போ அந்த மாதிரி சொல்லும்போது இப்போ திமுக கூட்டணி வந்து ஆல்ரெடி நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம், நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதிமுக ஆல்ரெடி அவங்க கூட்டணி வந்து வலுப்படுத்திட்டு வர சூழலில் இது மாதிரி மீண்டும் நீங்களா வாங்க நீங்களா வாங்கன்றப்போ திமுக இன்னும் ஆட்சி கட்சியிலேருந்து அகற்ற அளவுக்கு என்டிஏ கூட்டணி வந்து ஸ்ட்ராங் ஆகலையோ அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு புறம் எழ தொடங்கி இருக்குல்ல சார்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அது இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு திமுகக்குள்ளாரே வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை. இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். திமுக கூட்டணியில் அத்தனை பிரச்சனை இருக்குது. அவங்க இன்னும் வெளியே வந்து வெடிக்கல. அதாவது எரிமலையில் வந்து வெளியே வரும்போது தான் அந்த நெருப்பு குழம்பு வந்து நமக்கு தெரியும்.
சதல்
ஆனால் உள்ளுக்குள்ளார அது வரைக்கும் இல்லாமையா இருக்குது. வெளியே வந்து இல்லைன்னா உள்ளுக்குள்ளார கொதிச்சுக்கிட்டு இருக்குதா இல்லையா?
கொதிச்சுட்டு தான் இருக்கும். நிச்சயமா
அந்த மாதிரி உள்ளார குழம்புகள் கொதிச்சுட்டு இருக்குது. அது என்னைக்கு வெடிச்சு எரிமலையா வெளியே வரும்னு நமக்கு தெரியாது. அந்த லெவல்ல இருக்குது திமுக கூட்டணி. அப்போ அவங்க என்டிஏ வந்து அவங்க சொல்றது என்னன்னா, எந்த இடத்துலையும் ஒரு சான்ஸ் எடுத்துட வேண்டாம், எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விட்டுற வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு எதிர்ப்பு வாக்குன்னு வரும்போது அதை ஏன் வந்து பிரித்து போச்சுன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு ஆதாயமாக தானே வரும். இப்போ மொத்தமாக 100 ஓட்டு, 100 ஓட்டும் ஒரு ஏத்தாப்புல ஒரு கூட்டணி இருந்தால் அந்த மொத்தம் ஒரு 100 ஓட்டும் அங்கே போகும். இப்போ என்ன ஆகும், என்டிஏக்கு ஒரு 40 வாக்கு, அங்கே ஒரு 20 வாக்கு, இங்கே ஒரு 20 வாக்குன்னு இப்படி பிரியும் போது அது வந்து ஏன் அந்த வாய்ப்பை எடுக்கணும்? அப்போ நம்ம கூட திமுகவை எதிர்க்கணுங்கிறவங்க பூரா ஒன்று சேருங்க. இப்போ இந்தியா கூட்டணி அவங்க வச்சாங்கல்ல,
பாஜக எதிர்க்கக்கூடியவங்களும் ஒன்று சேருங்க.
பாரதிய ஜனதா எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, நீ யாரா வேணா இரு, உனக்கு மோடி பிடிக்கலையா பாரதிய ஜனதா பிடிக்கலையா வா நம்ம எல்லாம் கூட்டணி சேர்த்தலாம். அந்த மாதிரி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்தணுமா, நாங்கள் பாருங்க இப்போ ஃபார்மிடபிள் அலையன்ஸாக இருக்கிறோம், நீங்கள் தனியாக போய் ஏன் வந்து வாக்கு பிரிக்கிறீங்க, வாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பலாங்கிறது. ஆனால் இப்போ என்ன ஒரு சிக்கல்னா, 3 பேர்த்துக்குமே அந்த நோக்கம் இருக்குது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் திமுகவை வீழ்த்தணும், விஜய்க்கும் திமுகவை வீழ்த்தணும், சீமானுக்கும் திமுகவை வீழ்த்தணும். இதில் காமனாக இருக்காங்களே ஒழிய 3 பேருக்குமே என்ன மாற்று கருத்துனா, திமுகவை வீழ்த்தணுங்கிறது தான் கரெக்டு தான், ஆனால் நான் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடிக்கு இருக்கு, விஜய்க்கு இருக்கு, சீமானுக்கு இருக்கு. அந்த இடத்துல இப்போ ஒத்து போகாமல் இருக்காங்க.
நிச்சயமா சார்.
திமுகவை வீழ்த்தணுங்கிறதுல உறுதிப்பாடு இருக்கு 3 பேர்த்துக்கும்.
ஆனால் முதல்வர்
ஆனால் யார் முதல்வருங்கிறதுல 3 பேருமே நான் தான் முதல்வர் அப்படிங்கிறனால தான் எனக்கு அது சிக்கலாக இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி.